மாதுளையின் பழத்தின் நன்மைகள். மாதுளை ஒரு சுவையான மற்றும் சத்தான பழமாகும். இது பல ஆரோக்கிய நன்மைகளை கொண்டுள்ளன. ஆக்சிஜனேற்றிகள் அதிகம். மாதுளையில் அதிக அளவு ஆன்டிஆக்சிடென்ட்கள் உள்ளன. அவை ஃப்ரீ ரேடிக்கல்களால் ஏற்படும் சேதத்திலிருந்து உடலை பாதுகாக்க உதவுகின்றன. இதய ஆரோக்கியம். மாதுளை இரத்த அழுத்தத்தை குறைக்கவும் கொலஸ்ட்ராலை குறைக்கவும் இதய நோய்களை தடுக்கவும் உதவும். புற்றுநோயை எதிர்த்து போராடும். மாதுளை புற்றுநோய் செல்கள் வளர்ச்சியை தடுக்க உதவும். செரிமான ஆரோக்கியம். மாதுளை நார்ச்சத்து அதிகம். இது செரிமான ஆரோக்கியத்திற்கு நல்லது. நோய் எதிர புள்ளி இப்பு சக்தி. மாதுளை வைட்டமின் சி மற்றும் பிற ஊட்டச்சத்துக்களை கொண்டுள்ளது. அவை நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க உதவுகின்றன. சரும ஆரோக்கியம். மாதுளை சருமத்திற்கு நல்லது மற்றும் வயதான அறிகுறிகளை குறைக்கும். மாதுளையை எப்படி சாப்பிடலாம்? மாதுளை விதைகளை அப்படியே சாப்பிடலாம். மாதுளை சாறு குடிக்கலாம். மாதுளையை சாலட்களில் சேர்க்கலாம். மாதுளையை தயிரில் சேர்க்கலாம். தினமும் மாதுளை சாப்பிடுவது ஆரோக்கியத்திற்கு நல்லது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.